என் தமிழ்நாடு, என் தமிழ்நாடு.
டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய கோரி ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மதுரையை நோக்கி பேரணியாக சென்று கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான முழுமையான கள நிலவரங்களோடு எமது செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளும் பொதுமக்களும் அங்கு சாலை மறியலிலும் மதுரையை நோக்கி பேரணியாக சென்று கொண்டிருப்பதால் அங்கு கள நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? போலீசார் அவர்களை கட்டுப்படுத்தி வருகிறார்களா? விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாதன், டங்ஸ்டன் போராட்டத்தில் பேரணியாக ஈடுபட்டவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். தடுத்து நிறுத்திய போது அவர்களிடம் இருந்து ஆஹ் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக தடுமுறை ஏற்பட்டுள்ளது. ஏற்பட்டதை தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் நரசிங்கப்பட்டியிலிருந்து மதுரையை நோக்கி சாலையில் கண்டன பேரணியாக நடந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சுங்கவரி கட்டணத்தை சுங்கவரி கட்டணத்தில் இருந்தும் பொதுமக்கள் பேரணியாகவும் கலந்து வருகின்றனர் பத்மநாதன். மேலும் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்ததை தொடர்ந்து தற்போது சென்னையிலிருந்து மதுரையை நோக்கி வரும் தேசிய நெடுஞ்சாலையில் நரசிங்கப்பட்டியிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு கிராம பகுதியிலிருந்து வாகனங்கள் வழியாகவும் வந்து தற்போது சாலையில் பேரணியாக மதுரையை நோக்கி செல்கின்றனர். இதில் மேலூர் பகுதியில் மேலும் பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து சுங்கச்சாவடியில் பொதுமக்கள் கடந்து மதுரையை நோக்கி பேரணியாக பயணம் செய்து வருகின்றனர். இந்த பேரணியில் தொடர்ந்து மேற்கொண்டு காவல்துறை பணியில் அமர்த்தி பாதுகாக்கப்பட்டு வருகின்றனர் பத்மநாதன். மேலும் பல கிராமங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு நான்கு நான்கு சக்கர வாகனங்களிலிருந்தும் இரண்டு சக்கர வாகனங்களிலிருந்தும் விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய டிராக்டர் மூலமாகவும் மக்களை திரட்டிக் கொண்டு மதுரைக்கு மதுரைக்கு போராட்டமாக பேரணியாகவும் சென்று வருகின்றனர். இப்போது இந்த போராட்டமானது இன்று இரவு முதல் தொடருமா இல்லை நாளை வரை தொடருமா என்பது மக்களின் போராட்டத்தை பொறுத்தும் மக்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று காவல்துறையிடம் கோரிக்கை வைத்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் பத்மநாதன். இறுதி போராட்டமாக இன்று இந்த போராட்டத்தில் சரியாக பதிலடி கொடுக்கவில்லை என்றால் எங்களது இதைவிட பெரிய போராட்டம் நடத்துவதாகவும் பொதுமக்களும் விவசாயிகளும் கோரிக்கை வைக்கின்றனர். இந்த போராட்டத்தில் பெண்கள் அதிகமாக கலந்து கொண்டுள்ளதால் பாதுகாப்பு பணியில் பெண் காவலர்கள் அமர்த்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றனர். இந்த பெண் காவலர்கள், ஆண் காவலர்கள் என மொத்தம் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்தன் தலைமையில் ஆஹ் இந்த பேரணியானது நடைபெற்று வருகின்றது. இந்த பேரணி மூலம் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு மதுரையிலிருந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து திருச்சி, கும்பகோணம், தஞ்சாவூர், சிவகங்கை மற்றும் செல்லக்கூடிய பேருந்துகள் முற்றிலுமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக போக்குவரத்து அவதி அடைந்துள்ளனர், பொதுமக்கள் அவதி அடைந்துள்ளனர். மேலும் சுங்கவரி கட்டணத்தை அதிகப்படியான வாகனங்கள் நின்றதால் அங்கும் போக்குவரத்து கடுமையாக பார்க்கப்படுகின்றது. மொத்தமாக சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் இந்த போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டு வருகின்றது. ஐந்து கிலோமீட்டர் தூரமாக பேரணியாக நடந்து வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதால் கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேலாகவும் வாகனங்கள் நின்றபடியாக தான் இருந்து வருகின்றது பத்மநாதன். ஆஹ் மேற்கொண்டு சொன்னால் இது இதனால் போக்குவரத்து பாதிப்பு மிகவும் அதிகப்படியாக காணப்படுகிறது பத்மநாதன்.
பிரத்யேகமான கழுகு பார்வை காட்சிகளோடு முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி குமரேசன். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும்